அத்தியாயம் ஐநூற்று பதினெட்டு டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இறங்குகிறது. பாகம் மூன்று. லாங் ஹாப்சன் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையை சந்தித்தது உண்மையிலேயே முக்கியமானது. அந்த நத்தையிடமிருந்து பெற்ற அறிவுரைகள் அதன் கவசத்தை விடவும் மிகவும் பயனுள்ளவையாக இருந்தன. ஒளியின் வாரிசாக தன்னை கண்டிப்பாக வைத்திருப்பது மிக முக்கியமான பாடங்களில் ஒன்று. ஒரு தெய்வீக கருவியை பெறுவது அவனது வலிமையை அதிகரித்தாலும், கண்டிப்பான நடத்தை இல்லையெனில் ஒளியின் வாரிசு கூட தவறான பாதையில் செல்லக்கூடும். எனவே லாங் ஹாப்சன் எந்த வகையான வலிமையை பெற்றாலும் அவனது இதயத்தை தூய்மையாக வைத்திருப்பது மிக முக்கியம். எதுவும் அவனை அசுத்தப்படுத்தக் கூடாது. இயல்பாகவே இந்த மரண ஆவியை அவனது உடலில் புகுத்த விரும்பவில்லை. எலக்ஸ் என்ற தூங்கும் பேரழிவின் மரபை ஏற்கவும் அவனுக்கு எந்த ஆசையும் இல்லை. பெரும் ஆன்மீக ஆற்றல் அவனுள் பாய்ந்தது. அது லாங் ஹாப்சனை ஆச்சரியப்படுத்தியது. ஏனெனில் அது முற்றிலும் தூய்மையான, ஆனால் மிகவும் செறிவு இல்லாத ஒளி ஆற்றலாக இருந்தது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், இந்த ஆன்மீக ஆற்றல் அவனிடம் ஏற்கனவே இருந்தவற்றைப் போலவே இருந்து அவனது வலிமையுடன் முழுமையாக ஒன்றிணைந்தது. இதற்கு முன்பும் இதேபோன்ற நிலையை அவன் சந்தித்திருந்தான், ஆனால் இந்த அளவு தீவிரமாகவோ பெருமளவிலோ இல்லை. இது டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் பெரும் அறுவடையால் அவனுக்கு கிடைத்த பயன்களில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அவன் மங்கலாக உணர்ந்தான். டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் தோற்றம் தோன்றியபோது லாங் ஹாப்சனின் முகத்தில் ஒரு முட்டாள்தனமான பாவனை தோன்றியது. உடனே அவனது உடல் முழுவதும் எரியும் உணர்வு பரவியது, அவனை பாதி மயக்க நிலையில் ஆழ்த்தியது. ஆனால் அவனது மன ஆற்றல் சாதாரண மனிதர்களை விட மிகவும் வலிமையானது. எனவே இந்த நிலையிலும் வெளியுலக மாற்றங்களை அவனால் உணர முடிந்தது. அவனது மனதில் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி ஒரு உயிருள்ள பொருளைப் போலவே இருந்தது, ஒரு கட்டிடமோ அல்லது தெய்வீக கருவியோ மட்டுமல்ல. எலக்ஸுடனான போரில் சமினாகா முழுவதும் ஏமாற்றப்பட்டான். குறிப்பாக பன்னிரண்டு ஸ்பெக்டர் கிங்ஸை அந்த டவர் பிடித்த விதத்தில் இது தெளிவாக தெரிந்தது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டியிடமிருந்து ஒரு தெளிவான பேராசை உணர்வை லாங் ஹாப்சன் உணர்ந்தான். டவரைச் சுற்றிய முழு பகுதியும் சமினாகாவின் ஆளுமையையும் அதற்குள் இருந்த எண்ணற்ற ஸ்பெக்டர்களையும் வெறித்தனமாக விழுங்கியது. சமினாகாவுக்கு மிகுந்த விரக்தியாக அவனது முழு முயற்சியும் வீணாகி போனது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி லாங் ஹாப்சனை அழைத்துச் சென்றது, மேலும் பரவியிருந்த ஸ்பெக்டர் கிங்ஸின் துண்டுகள் கூட அவனை பின்தொடர்ந்து உறுதியாக வந்தன. டவர் ஆஃப் எட்டர்னிட்டியுடனான நெருக்கமான தொடர்பு காரணமாக லாங் ஹாப்சன் சமினாகாவையோ அல்லது லாங் டியானிங்கையோ விட நிலைமையை மிக ஆழமாக புரிந்து கொண்டான். ஏழு பெரிய பேய் கடவுள்கள் ஒன்றிணைந்து டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை தாக்கியபோது லாங் ஹாப்சன் டவரிடமிருந்து ஒரு பெரிய இகழ்ச்சி உணர்வை உணர்ந்தான்.
ஆனால் அது நேரடியாக எதிர்கொள்ள தேர்ந்தெடுக்கவில்லை. இதிலிருந்து டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு அந்த தாக்குதலை எதிர்க்கும் திறன் இருந்தது என்பதை லாங் ஹாப்சன் உறுதியாக அறிந்தான். ஆனால் அதற்கு மிகப்பெரிய விலையை செலுத்த வேண்டியிருக்கும். எனவே டவர் ஆஃப் எட்டர்னிட்டி லாங் ஹாப்சனை அழைத்துச் சென்றது, அவர்களின் வலிமையை எதிர்க்க முடியாது என்பதற்காக அல்ல, மாறாக அது பயனற்றது என்று கருதியதால். வேறு வார்த்தைகளில் சொன்னால், அந்த தாக்குதலை எதிர்க்க டவர் ஆஃப் எட்டர்னிட்டி விரும்பினால் அதற்கு பெரும் ஆற்றலை செலவழிக்க வேண்டியிருக்கும். இந்த செலவு பின்னர் கிடைக்கும் பயனை விட மிக குறைவாக இருக்கும். எனவே பயனை பெறுவதற்காக டவர் ஆஃப் எட்டர்னிட்டி மோதலை தவிர்த்து லாங் ஹாப்சனை விண்வெளி வழியாக அழைத்துச் சென்றது. ஏழு பெரிய பேய் கடவுள்களின் பூட்டு அவனுக்கு வேறு வழியை விடவில்லை. டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இந்த செயல்பாட்டை நினைத்தபோது லாங் ஹாப்சனுக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்பட்டது. இது மிகவும் பகுத்தறிவு கொண்டது, முற்றிலும் பயனை அடிப்படையாக கொண்டது, மற்றவற்றை பற்றி எந்த கவலையும் இல்லை. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி எந்த நேரத்திலும் அவனது திறனை மீறிய வலிமையை வெளிப்படுத்த முடியும் என்பதை லாங் ஹாப்சன் தெளிவாக உணர்ந்தான். ஆனால் முந்தைய போர்களில் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி அவனுக்கு ஒரே ஒரு முறை மட்டுமே உண்மையாக உதவியது. அவன் மரணத்தின் விளிம்பில் இருந்தபோது அப்போதும் குறைந்தபட்ச உதவியை மட்டுமே அளித்தது. கடந்த முறை லாங் ஹாப்சனும் கையேறும் ஆபத்தில் இருந்தபோது அவளை பாதுகாக்க அவன் முழு முயற்சியையும் செய்தான். ஆனால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி சிறிதும் அசையவில்லை. ஆனால் இந்த முறை அவன் வெறுமனே இடமாற்று திறனை தொடங்கினான். ஆனால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி ஒரு பெரும் பயனை உணர்ந்ததால் தோன்றி அவனுக்கு உதவியது. இது லாங் ஹாப்சனின் கருணை உள்ளத்துக்கு கடினமாக இருந்தது. இன்று டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் தோற்றம் இந்த மேல் தெய்வீக கருவி பற்றிய அவனது புரிதலை அதிகரித்தது. எலெக்ஸின் ஆன்மா நினைவுகள் கூட இந்த மேல் தெய்வீக கருவியை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதை அவன் மங்கலாக உணர்ந்தான். இது முற்றிலும் தனித்த அறிவையும் தீர்ப்பையும் கொண்டிருந்தது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், அவன் உண்மையாகவே எலெக்ஸின் மரபை பெற்றாலும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் பார்வையில் பயனற்ற அல்லது அதிக விலை கொடுக்க வேண்டிய தேர்வு செய்தால் அது மறுக்கப்படும். லாங் ஹாப்சன் ஆசையால் உந்தப்பட்டவனாக இருந்தால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி ஒரு இரு விளிம்பு வாளாக இருக்கும் என்று அவன் நிச்சயமாக கருதுவான். ஆனால் அது அவனுக்கு பயன்களை நிறைந்ததாக இருக்கும். அதை பயன்படுத்துவது மிகவும் எளிமையானது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கும் அவனுக்கும் ஒரு வெற்றி வெற்றி நிலையை பராமரிக்க வேண்டும். ஆனால் லாங் ஹாப்சனுக்கு இப்படியான எண்ணங்கள் முற்றிலும் இல்லை. அவனுக்கு ஒரு வெற்றி வெற்றி நிலையை பராமரிக்க விருப்பமில்லை. இந்த மேல் தெய்வீக கருவி மரண ஆற்றலை முழுமையாக நம்பி தன்னை வலுப்படுத்திக் கொண்டது. இந்த பேராசையை லாங் ஹாப்சன் ஒப்புக்கொள்ள முடியவில்லை.
இன்று டவர் ஆஃப் எட்டர்னிட்டி சமினாகாவை கடுமையாக காயப்படுத்தியது, ஏழு பெரிய பேய் கடவுள்களை மிகவும் பயமுறுத்தியது. முக்கியமாக இது லாங் ஹாப்சனின் மறுப்பை வலுப்படுத்தியது, எலெக்ஸின் உதவிகளை மறுக்கும் அவனது உறுதியை மேலும் வலுவாக்கியது. அவனது மிகுந்த மனக்கட்டுப்பாட்டால் லாங் ஹாப்சென் தனது உடலில் ஆன்மீக ஆற்றலை ஒரு பெரிய வலையாக அமைத்து, மரண ஆவி எந்தவொரு வகையிலும் அவனது ஆன்மீக ஆற்றலை ஊடுருவாமல் தடுத்தான். ஆன்மீக ஆற்றலை முழுமையாக வடிகட்டுவதன் மூலம் மட்டுமே அவனால் ஆன்மீக ஆற்றலை தனது ஆன்மீக குழிகளில் முழுமையாக ஒருங்கிணைக்க முடியும். இது ஆன்மீக ஆற்றலை ஒருங்கிணைப்பதற்கு மேலும் முயற்சி எடுக்க வேண்டியிருந்தது, ஆனால் அவனது ஆன்மீக ஆற்றலின் தூய்மையை பாதுகாப்பது மிகவும் முக்கியமாக இருந்தது. லாங் ஹாப்சென் தனது பின்பகுதியில் ஆன்மீக ஆற்றலால் ஒரு தொந்தரவு அறிகுறிகளை மங்கலாக உணர்ந்தான். இது மற்றொரு ஆன்மீக குழி விரிவடைவதற்கான அறிகுறியாக இருந்தது. மார்பு, வயிறு, புருவங்களுக்கு இடையிலான இடம் மற்றும் ஒவ்வொரு கையிலும் ஒரு ஆன்மீக குழி இருந்தன. இந்த ஐந்து குழிகள் அவனது உடற்பகுதி மற்றும் கைகளை ஆதரித்தன. ஆனால் கைகளின் குழிகளை திறந்த பிறகு இவ்வளவு விரைவாக இந்த செயல்முறை தொடரும் என்று லாங் ஹாப்சென் எதிர்பார்க்கவில்லை. நுண்ணறிவும் உணர்வும் விரைவாக வந்து விரைவாகவே சென்றுவிடும். எனவே இப்படியான நல்ல வாய்ப்பை லாங் ஹாப்சென் விடவில்லை. வெளியிலிருந்து வந்த ஆன்மீக ஆற்றலை உறிஞ்சிக்கொண்டே அவன் தூண்டப்பட்ட அலைகளை கவனமாக கவனித்தான். அவனால் முன்னேற முடியாவிட்டாலும் இந்த அனுபவம் அவனது எதிர்கால முன்னேற்றங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நேரம் நிமிடம் நிமிடமாக கடந்தது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தளத்தில் தங்க நிற ஒளி ஒளிர்ந்து தொடர்ந்து லாங் ஹாப்செனின் திசையில் நகர்ந்து அவனது உடலில் ஒன்றிணைந்தது. ஒரு பகுதி நிராகரிக்கப்பட்டது, ஒரு பகுதி உறிஞ்சப்பட்டது. அதே நேரத்தில் அவனது உடலில் ஒரு மங்கலான பிரகாசமான ஒளி தொடங்கியது. அந்த நேரத்தில் லாங் ஹாப்சன் ஆழ்ந்த தியானத்திற்கு செல்ல முடிவு செய்திருந்தால் அவனால் ஆறாவது மற்றும் ஏழாவது ஆன்மீக குழிகளை உருவாக்கியிருக்க முடியும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவனுக்கு இப்போது அப்படியான திட்டங்கள் இல்லை. எனவே டவர் ஆஃப் எட்டர்னிட்டி ஆன்மீக ஆற்றல் பரிமாற்றத்தை முடித்த பிறகு அவன் பயிற்சி நிலையிலிருந்து விழித்தெழுந்தான். ஆழ்ந்த மூச்சு வாங்கி அவனது உடல் இயல்பாகவே மிதக்கத் தொடங்கியது. லாங் ஹாப்சன் மகிழ்ச்சியான ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினான். ஆனால் பின்னர் ஒரு தயக்க உணர்வு தோன்றியது. அவனுக்கு உண்மையாகவே டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் உதவியைப் பெற விருப்பமில்லை, ஏனெனில் அவன் அதற்கு எதுவும் கடன்பட்டிருக்க விரும்பவில்லை. மூன்றாவது தளத்திற்கு கால் வைக்க வேண்டாம் என்று முடிவு செய்திருந்தான். ஆனால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியிலிருந்து அவனால் மிகப்பெரிய பயன்களை பெற முடியும் என்பதை மறுக்க முடியவில்லை. எட்டாவது படியை முறியடித்த பிறகு லாங் ஹாப்சென் தொடர்ந்து பயிற்சி செய்தாலும் அவனது கைகளில் உள்ள ஆன்மீக குழிகளை நிரப்புவது ஒரு கண நேர விஷயமல்ல. ஒளியின் வாரிசாக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் சிறப்பு உடலமைப்பு கொண்டவனாக ஒளி ஆற்றலை சாதாரண பயிற்சியாளர்களை விட மிக விரைவாக உறிஞ்சினாலும் இரண்டு லட்சம் ஆன்மீக ஆற்றலை சேகரிக்க சுமார் இரண்டு ஆண்டுகள் தேவைப்பட்டன.
எல்லாவற்றிற்கும் மேலாக, ஆன்மீக ஆற்றலின் அளவு ஒரு எளிய எண்ணிக்கை அல்ல. உதாரணமாக, ஏழாவது படி நைட்டுக்கு ஒரு பிட் ஆன்மீக ஆற்றலை சேகரிப்பது, எட்டாவது படி நைட்டுக்கு ஒரு பிட் ஆன்மீக ஆற்றலை சேகரிப்பதை விட முற்றிலும் வேறுபட்டது, ஏனெனில் பிந்தையது மிகவும் செறிவானது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், ஏழாவது மற்றும் எட்டாவது படிகளுக்கு இடையே ஆன்மீக ஆற்றல் என்ற கருத்து முற்றிலும் வேறுபடுகிறது. மொத்த அளவு மற்றும் உறுப்பு உள்ளடக்கங்களில் ஒரே மாதிரியாக இருக்கலாம், ஆனால் செறிவு போர்க்களத்தில் வெளிப்படுத்தப்படும் வலிமையை மிகத் தெளிவாக பாதிக்கும். இது ஆன்மீக உயர்நிலையின் மிகப்பெரிய வலிமைகளில் ஒன்றாகும். எட்டாவது படியை அடைந்த பிறகு, லாங் ஹாப்சனுக்கு மொத்தம் ஐந்து ஆன்மீக குழிகள் இருந்தன, ஆனால் அவனது ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கும் வேகம் முன்பை விட மெதுவாக இருந்தது, ஏனெனில் அவனுக்கு ஒரு பழக்க நேரம் தேவைப்பட்டது. ஆனால் இந்த முறை, அல்லது மிக துல்லியமாகச் சொன்னால், இந்த பயிற்சி அமர்வு முடிந்த பிறகு, அவனுக்கு மகிழ்ச்சியான ஆச்சரியமாக, அவனது கைகளில் உள்ள இரு ஆன்மீக குழிகளும் மூன்றில் ஒரு பங்கு நிரம்பியிருந்தன. மேலும் முயற்சி தேவையில்லாமல், இந்த முறை டவர் ஆஃப் எட்டர்னிட்டி அவனுக்கு ஐயாயிரம் அலகுகள் மிக தூய ஆன்மீக ஆற்றலை அளித்தது. இது அவன் பெரும்பகுதியை வடிகட்டிய பிறகும் ஆகும், இல்லையெனில் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும். லாங் ஹாப்சனின் தற்போதைய மொத்த ஆன்மீக ஆற்றல் மூன்று ஏழு பூஜ்ஜியம் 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 ஐ நெருங்கியது, இது முன்பு இருந்ததை விட ஒரு தரமான முன்னேற்றமாக இருந்தது. திரும்பி, முதல் தளத்தின் நடுவில் நிற்கும் சிற்பத்தை லாங் ஹாப்சென் ஒரு சிக்கலான பார்வையுடன் பார்த்தான். தன்னை அமைதிப்படுத்திய பிறகு, உடனடியாக மீண்டும் இடமாற்று செய்தான். இந்த இடத்துடன் எந்த பற்றுதலையும் உணர விரும்பவில்லை. ஒவ்வொரு முறையும் கடந்த கால நிகழ்வுகளை நினைவு கூர்ந்தபோது, தூங்கும் பேரழிவு இந்த மேல் தெய்வீக கருவியை பயன்படுத்தி எண்ணற்ற மனிதர்களை கொன்றதை நினைத்து, அவனுள் பெரும் துக்கம் எழுந்தது. பிரகாசமான ஒளியுடன் லாங் ஹாப்சென் இரவு வானில் மீண்டும் தோன்றியபோது, அது முற்றிலும் அமைதியாக இருந்தது. தற்செயலாக, ஒளியின் பளிச்சிடல் உடனடியாக மறைந்தது, மேலும் லாங் ஹாப்சென் தனது இறக்கைகளை விரிக்காததால், அவனது உடல் உடனடியாக விழத் தொடங்கியது.